ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பாப்பாக்காக hospitalbag ready பண்ணுறோம். இது பாப்பாக்காக ரொம்பவே சாஃப்டாக இருக்கும்ன்ட்டு கைத்தறியிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. இதில் ஒரு நாலு ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் இது லங்கோட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. அப்புறம் இது சாக்ஸ். இதுலேயும் ஒரு ரெண்டு மூணு செட் எடுத்துக்கிறேன். இதில் கேப்போடு இருக்குது. அப்புறம் நம்ம டவல் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய டவல், இது குழந்தைக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்குமே இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாம் அடுக்கிடலாம். அப்புறம் நான் கொஞ்சம் அகீஸும் வாங்கியிருந்தேன். அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பேபி ஷாம்பு, அங்கே பாப்பாவை குளிக்க வைக்க கேட்பாங்க, அதுக்காக இதுவும் எடுத்தாச்சு. இது அகீஸ். அப்புறம் இதெல்லாம் ஏற்கனவே வாங்கி வச்சாச்சு, அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இதிலேருந்து ஒரு அஞ்சு பீஸ் மட்டும் எடுத்து வச்சேன். ஓகே, எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. Thank you friends.